அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் என்கிட்ட வந்து ஒருத்தர் ஒன்று கேட்டாங்க. என்னென்னா, நீ எவ்ரி டைம் யூடியூப்பில் லைவ் போட்டுட்ருக்க, யூடியூப்பே எப்போ பார்த்தாலும் நோண்டிகிட்ருக்க, உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், என்னுடைய ஒர்க் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலையில் 6 மணிக்கு நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸில் குழம்பு, சாப்பாடு, லஞ்சு, அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு கழனிக்கு போயிடுவேன். கழனிக்கு போயிட்டு என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் வந்து கழனிக்கு வந்துடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னுடைய சின்ன ஸ்மால் மாட்டு பண்ணியை இன்ட்ரோ கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 15 மாடு வச்சுருந்தேன். நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன். சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இருந்தாலுமே ஃபேமிலிக்கு அப்புறம், அதாவது குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் நான் வந்து ஊரோட செட்டில் ஆகிட்டேன். ஸோ அந்த சமயத்தில் நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு 15 கருவ மாடு இருந்தது. ஸோ அதுக்காக ஒரு மினி செட்டு நாங்கள் போட்டோம். ஸோ அந்த செட்டு போட 70,000 செலவாச்சு. இப்போ அந்த செட்டை தான் உங்களுக்கு நான் சுற்றி காமிச்சிட்ருக்கேன், சரிங்களா? அப்புறம் பால் கறக்க பால் மிஷின் ஒன்று வாங்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழனிக்கும் ஸ்டோருக்கும் போயிட்டு வர ஒரு பேட்ரி வண்டி வாங்கணும். ஸோ நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக என்ன ஆச்சுன்னா, நிறைய ஐடியாஸ் பண்ணி லோ காஸ்ட்டில் தொட்டி இதெல்லாம் வச்சோம். இதுக்கு நேராக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் கழனி. ஸோ இந்த கழனியில் நாங்கள் வந்து மல்லாட்டை போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட கொஞ்சம் மாடு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நிற்கிறார் பார்த்தீங்களா, இவர் தான். இவருக்கு பேர் வந்து லட்சுமி, சரிங்களா? இந்த லட்சுமி மட்டும்தான் எங்ககிட்ட இருக்குது. ஆனால் இந்த கொட்டாக்காக வாங்கின 15 மாடும் இப்போ எங்ககிட்ட இல்லை. ஸோ யாரு கண்ணு பட்டு போச்சோ தெரியல. ஸோ எல்லாமே விற்றுட்டோம். இடையில கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆனதுனால எல்லாத்தையும் விற்றுட்டேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பெரிய பெரிய மாடு வித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனுடைய குழந்தைங்க தான். ஸோ தனித்தனியாக ஃபீடு கொடுத்துருவோம். ஸோ நான் வந்து அந்த காலகட்டத்தில் நான் யூடியூப் ஆரம்பிக்கல. ஸோ அப்போ நான் ஆரம்பிச்சிருந்தேன்னா அதனுடைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். ஸோ இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு புல்லு அறுக்க போயிடுவோம். ஸோ இது தீவன புல்லுங்க. ஒரு 2 கழனி போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முழு வேலையும் நான் தான் பார்த்துப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து பால் மட்டும் கறப்பார், சரிங்களா? ஸோ இப்படியே போயிட்டு இருக்குதுங்க எங்கள் லைஃப். சாரி, இப்படியே எங்கள் லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் வந்து காலையில் இந்த ஒர்க் பண்ணுவோம், சரிங்களா?
நீ மா நர.
ஃபுல்லாக பில்லை அறுத்துட்டு நான் தான் ஃபுல்லாக பில்லாக இருப்பேன். ஆனால் நான் வெயிட்டு மட்டும் தூக்க மாட்டேன். Because weight தூக்கக்கூடாது. வீட்டில் ஒரு சின்ன தவளை கூட நான் தூக்க மாட்டேன். உள்ளேயே தண்ணி பிடிக்கிறதா இருந்தாலும் என்னுடைய மூ தான் தூக்கிட்டு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளையும் வந்து நாங்கள் மாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். என் பசங்க இடையில டார்ச்சர் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறோன்னா அதுக்கு வந்து தனி ரீசன் இருக்கும். ஒரு கெரியரை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரும் வேலை வெட்டி இல்லாமல் யூடியூப்பில் வீடியோ போட மாட்டாங்க.
மூஞ்சி மாறிக்குது பில்லு.
ஸோ இது உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அந்த பில்லை அறுத்துட்டு வந்தோம் இல்லையா, அது எல்லாமே நான் வந்து மாட்டுக்கு ஈவனாக ஃபுட்டு கொடுத்துருவோம் நைட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீடு எடுத்து இப்போ மாட்டுக்கு போட போகிறோம். இங்கே நிற்கிறாரு பார்த்தீங்களா, இவர் ரொம்ப வில்லங்கமானவர். இந்த கண்ணுக்குட்டி தப்பு தவறி கிட்ட போனாலும் உங்களை முட்டி தள்ளிடும். அது பக்கத்துலேயே 3 மாங்காய் மரம், கட்டல். ஸோ ஜாலியாக எங்கள் லைஃப் இப்படி தாங்க போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா திரும்பவும் நாங்கள் அந்த 15 மாடை வாங்கணும். ஸோ என்னால் முடியும். பட் என் ஹெல்த் இஷ்யூ என்னென்னா சிசேரியன் பண்ணதுனால வெயிட் தூக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தால் மேபி வந்து எந்த வெயிட்டும் நான் தூக்க மாட்டேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் எல்லா மாட்டையும் நான் விற்றுட்டேன். ஸோ விற்றதுனால ஏதாவது ஒன்று பண்ணணுமே, வீட்டில் இருக்கக்கூடாதே அப்படின்னு நினச்சி தான் இந்த சோஷியல் மீடியாக்குள்ளே என்ட்ரானேன். சொல்லப்போனால் 4 வருஷமாக நான் செல்லே யூஸ் பண்ணலைங்க. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த 1 இயராக லாஸ்ட் 9 மந்த்தாக தாங்க நான் செல்லை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே நான் செல்லை யூஸ் பண்ணலை. அதுவும் சுத்தமாக கடந்த 4 வருடங்களாக செல்லே நான் யூஸ் பண்ணலை. எங்கள் வீட்டுக்கார் யூஸ் பண்ணாலும் நான் திட்டுவேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அச்சீவ் பண்ண மட்டும்தான் இந்த யூடியூப்பில் நான் வந்திருக்கேன். ஸோ யாரும் தவறாக எண்ண வேண்டாம், தவறாக பேச வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விழாக்கில் வேறு ஒரு ஒர்க் இருக்குது. இது ஒரு பார்ட்டு தான் இப்போ நான் வைக்கிறேன். பாய். நான்.